Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா short and long stitch தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டிச்சும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். நான் சொல்லியிருக்கேன் தொடர்ந்து 3 ஸ்டிச்சுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டிச்சுன்னு. அதில் லாஸ்ட் ஸ்டிச் இதுதான். ஏன் அப்படின்னா இது கிட்டத்தட்ட செயின் ஸ்டிச்சே தான். ஆனால் இது லாங்காகவும் ஷார்ட்டாகவும் போட போகிறோம். ஆனால் இது மட்டுமே போட போகிறது இல்லை, இதில் ஒரு மெத்தட் யூஸ் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸ் பேசிக் லெவல் போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம அதை எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட் பண்ணி அங்கே free aari class basic level title இருக்கும். அந்த டைட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ்ல வீடியோ இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஆல்ரெடி எல்லாரும் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இந்த ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
முன்னாடி இந்த மாதிரி ரெண்டு ஷேப் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து திலகம் ஷேப், இது வந்து ஹார்டின் ஷேப். ஓகே, நம்ம இப்போ வந்து இந்த திலகம் ஷேப்பை ஃபில் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா இது தாம்பூர் ஸ்டிச் மாதிரியே கிட்டத்தட்ட வரும். என்ன அப்படின்னா இதை வந்து ஃபஸ்ட்டு பாதியாக டிவைட் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் வந்து குட்டி செயின் ஒன்று போட்டுக்கிறோம். அதாவது லாக் செயின் மாதிரி ஒன்று போட்டுக்கிறோம். அதுதான் வந்து ஷார்ட் செயின். ஓகேவா? அதுக்கப்புறம் சென்டரில் வந்து லாங் செயின் மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா அந்த லாங் செயின் இருக்கு இல்லையா, அந்த லாங் செயினோட மிட் பாயிண்ட்டு நம்ம எடுக்க போகிறோம். மிட் பாயிண்ட் எடுத்து தான் அந்த பாதி ஃபில் பண்ண போகிறோம். அது அதே மாதிரி தான் இந்த பாதியும் ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இதை எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாதியை டிவைட் பண்ணிக்கலாம். டிவைட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கேருந்து நான் எடுத்துக்கிறேன். குட்டி செயின் ஒன்று போட்டுக்கிறோம், சின்ன செயின். இதான் வந்து ஷார்ட் செயின். குட்டி செயின் போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா லாங் செயின், அதாவது ரெண்டு மீடியம் சைஸுக்கான செயின், லாங் செயின் எவ்வளோ தூரம் அந்த லாங் செயின் வருதோ ஒரே அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மிட் பாயிண்ட்டை வச்சு தான் நம்ம இது ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம். இப்போ நம்ம மிட் பாயிண்ட்டை எடுத்தாச்சு. எடுத்து இப்போ இது ஃபுல்லாக நம்ம லாங் செயின் கொடுத்துருக்கோம். ஸ்டார்டிங்லேயும் எண்ட்லேயும் மட்டும் குட்டி செயின் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னுமே குட்டியாக கொடுத்துக்கலாம். ஒரு குட்டி லாக் செயின் கொடுத்துருக்கோம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறேன்னா அதுக்கு பக்கத்தில் நான் வந்து இப்போ ரைட் சைடு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த டைரெக்ஷனில் இருக்கீங்களோ அந்த சைடு எடுத்துக்கலாம். பட் எல்லாம் நம்ம கவர் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ செயினோட சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கிறோம். எடுத்து அதே மாதிரியே தான் யூஸ் பண்ணுறோம். தாம்பு ஸ்டிச் வந்து அப்படியே ரேண்டமாக யூஸ் பண்ணுவோம். But long and short stitch மட்டும் சென்டர், அந்த லாங் செயினோட சென்டர் கொடுத்துட்டேன். இப்போ இதோட ஸ்டிச் இங்கேயே முடிஞ்சுக்குது. ஸோ இங்கேயே லாக் பண்ணிக்கிறேன். இப்போ அது அப்படியே அடுத்தது மிடில் பாயிண்ட், மிடில் பாயிண்ட். இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ நான் அப்படியே போடுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த லாங் செயினுக்கு சென்டரில் போடுறோம், அவ்வளோதான். ஓகே, நமக்கு இதோட முடிஞ்சுது. இப்போ என்ன பண்ணுறேன்னா ஒரு ஹாஃப்க்கு எண்டு not போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ எண்டு நாட்டும் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த சைட் முடிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், மிடில் பாயிண்ட்லேருந்து எடுத்து போட்டிருக்கிறது. இது வந்து ஒரு அழகான ஒரு ஷேப் நமக்கு கொடுக்குது. இப்போ வந்து தாம்பூர் ஸ்டிச்சுக்கு வந்து அப்படி இருக்காது. நம்ம ஃபுல்லாக ஃபில்லிங் கொடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் அதோட ஃபினிஷிங் என்னென்னு. இது பாருங்கள், போட போடவே பாதியிலே நமக்கு ஃபினிஷிங் எப்படின்னு தெரியுது. ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம bead work, zardozi work, leaf filling, thread work எல்லாமே வந்து அதில் கொடுக்க போகிறோம். ஸோ அதுவும் இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது தாம்பூர் ஸ்டிச் வந்து ஃபில்லிங் ஸ்டிச். தாம்பூர் ஸ்டிச்சும் ஷார்ட் அண்ட் லாங் குட்டி வித்தியாசங்கள் மட்டும்தான், குட்டி குட்டி வித்தியாசம் மட்டும்தான் இருக்குது தாம்பூர் ஸ்டிச்சுக்கும் லாங் அண்ட் ஷார்ட்டுக்கும். இந்த ரெண்டுமே ஃபில்லிங் கொடுக்கறதுக்கு, அதாவது full and full thread filling கொடுக்குற எந்த டிசைன்காக இருந்தாலும் இந்த ரெண்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நீட் ஃபினிஷிங் அழகாகவும் கிடைக்கும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதே மாதிரியே ஒரு லாங் செயின், இல்லை ஒரு அதே மாதிரியே ஒரு குட்டி செயின் சென்டர் பாயிண்ட்லேருந்து எடுத்து கொண்டு போகிறேன். இந்த செயினை பொறுத்த வரைக்கும் லாங் அண்ட் ஷார்ட் வந்து தாம்பூர் ஸ்டிச்சை விட சீக்கிரம் முடிச்சிடலாம். ஆனால் ஃபில்லிங்கும் கிடைக்கும். தாம்பூர் ஸ்டிச் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி செயின் போடும்போது அது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ், வேறெல்லாம் எதுவும் இல்லை. பட் ரெண்டுத்துக்குமே நீட் ஃபினிஷிங் கொடுக்கணும்னா நீங்கள் கரெக்டான மெத்தட் தெரிஞ்சிருக்கணும். மெத்தட் தெரிஞ்சதுன்னா நீங்கள் எல்லாத்துலேயுமே சூப்பராக கொடுக்கலாம். ஓகே, நான் இப்போ இந்த ஸ்டிச் முடிச்சிட்டேன். நான் வந்து இதே கலரில் அவுட்லைன் கொடுக்கறதுனால நான் இப்பயே கொடுத்துக்கிறேன். நீங்கள் இதான் வேறு கலர் கொடுக்குற மாதிரி இருந்தாங்கன்னா இங்கேயே எண்டு not போட்டு கொடுத்துக்கோங்க. அந்த லாக் செயின் குட்டி செயின் போட்டிருந்தோம் இல்லையா, அது மேலேயே நம்ம அவுட்லைன் கொடுக்கணும். இந்த ஷார்ட் போர்ஷன் வரும்போது ஒரு மெத்தட் சொன்னேன் இல்லையா, பேக் எடுத்து ஒரு செயின் போடணும், அதே மாதிரி கொடுத்துருங்க.
மாதிரி இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் அவுட்லைன் கொடுத்துட்டும் இந்த ஸ்டிச் கொடுக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ நான் பண்ண இல்லையா அந்த மாதிரி கொடுத்துட்டு அந்த குட்டி லாக் செயின் போட்டிருந்தோம் இல்லையா அந்த செயின் மேலே நம்ம அவுட்லைன் கொடுத்துக்கலாம். இந்த ரெண்டு மெத்தட்லையும் நீங்கள் அவுட்லைன் கொடுத்துக்கலாம். ஓகேவா? அவுட்லைன் கொடுத்துட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா தெரியும், எம்போஸ்டு வச்சு யூஸ் பண்ண மாதிரி அந்த ஃபில்லிங் சுற்றியும் வந்து நல்லா தெரியும். அதே வந்து நீங்கள் அவுட்லைன் கொடுக்காம உள்ள மேலே வந்து அந்த செயின் ஸ்டிச் மேலே நீங்கள் அது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் தெரியாது, அவ்வளோதான். மித்தபடி ரெண்டுத்துக்குமே வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட் ஃபினிஷிங் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கேப்பே எங்கேயும் தெரியல, எல்லாமே வந்து அந்த த்ரெட் ஒர்க் மட்டும்தான் தெரியுது. இந்த ஸ்டார்டிங்கும் எண்டும் மட்டும்தான் குட்டி செயின் போடணும். ஓகே, நம்ம இப்போ எண்டு நாட்டும் போட்டாச்சு. இப்போ பார்த்துக்கோங்க நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் சின்ன செயின் போடுறோம், சென்டரில் லாங் செயின் போடுறோம். ஒரு லைன் இப்போ லாங் செயின் போடுறோன்னா அதுக்கு பக்கத்தில் வந்து அந்த லாங் செயினோட மிடில் பாயிண்ட்லேருந்து நம்ம எடுத்துக்கிறோம், எடுத்து லாங் லாங் செயினாக போடுறோம், அவ்வளோதான். இப்போது இது வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸாக ஒரு அழகாக நீட் ஃபினிஷிங் கிடைக்குது பார்த்தீங்களா? அந்த லாங் செயின் போட்டு கடைசியாக வந்து குட்டி செயின், அவ்வளோதான். சென்டரில் லாங் செயினே தான். இதே மெத்தடில் தான் ஆப்போசிட் சைடு யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு ஷேப் இருக்குன்னா அதிலோட சென்டர் பாயிண்ட்டை டிவைட் பண்ணி தான் நம்ம போடுறோம். ஃபேஸ் ஒர்க் எந்த ஒர்க்குனாலும் அப்படி தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஹேரு, ஹேண்டு இந்த மாதிரி நான் மட்டும்தான் குட்டி குட்டி இடம் வருதுன்னா மட்டும்தான் நம்ம மிடில் பாயிண்ட் எடுக்காமல் அது பாட்டுக்கு அது என்ன லைனில் போகுதோ அந்த மாதிரி கொடுப்போம். அதே ஒரு ஃபேஸ்னால் ஒரு ஃபுல் ஃபேஸ் வருது. ஸோ ஃபுல் ஃபேஸில் நம்ம ஆஃபாக டிவைட் பண்ணி தான் நம்ம போடணும். இல்லைன்னா நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும், அந்த இடத்துல நீட்டாக கிடைக்காது நமக்கு ஸ்டிச்சு. ஒரு இடத்துல வந்து அப் அண்ட் டவுனா இன்னொரு இடத்துல ஒரு மாதிரி கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் மறுபடியும் இந்த சைடு நான் போட்டு காட்டுறேன். ஓகேங்க, இப்போ நீங்கள் இந்த ரெண்டு ஷேப்பும் எப்படி போடுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இதில் இன்னொரு ஷேப் நீங்கள் ஒன்று பண்ணணும். நான் இப்போ ரெண்டு ஷேப் போட்டுட்டேன், நீங்கள் இன்னொரு ஷேப் ஒன்று பண்ணணும். என்ன அப்படின்னா இந்த மேங்கோ ஷேப். ஓகேவா? இந்த மேங்கோ ஷேப்பில் நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் கொடுக்கணும். நீங்கள் அவுட்லைன் போட்டுட்டும் ஸ்டிச் பண்ணலாம். அது எப்படின்னா நீங்கள் தாம்பு ஸ்டிச்லேயே பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் அந்த லாக் செயினை அந்த ஸ்டிச் மேலே நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான். இல்லை நீங்கள் ஃபில்லிங் கொடுத்துட்டு நான் அவுட்லைன் கொடுக்குறேன் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி இப்போ நான் போட்ட மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ இவ்வளோ தாங்க இதோட மெத்தட். ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இப்போ நம்ம ஸ்டிச்சு ஸ்டார்ட் பண்ணி 2 மந்த் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே எல்லாரும் ப்ராஜெக்ட் ஒர்க் வந்துட்டாங்க. ஒரு சிலர் ப்ராஜெக்ட் ஒர்க்கே முடிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.